யூனிவர்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. எம்ஜிஆருக்கு எதிராக உருவாக்கப்பட்டு, இதை யாரும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. அதனால் நான் தெரிந்தே இந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறேன். எம்ஜிஆருக்கு எதிராக திரைத்துறையில், இல்லை என்றால் எம்ஜிஆருக்கு இணையாக திரைத்துறையில் கலைஞரால் தனது பிள்ளையை பிள்ளையோ பிள்ளை என்கின்ற அளவில் திரைப்படத்திற்கு ஒன்றை உருவாக்குகிறார். அவருக்கு முத்தமிழ் செல்வன் மு.க. முத்து ரசிகர் மன்றம் என்பது உருவாக்கப்படுகிறது. இதெல்லாம் ஒரே நாளில் ஒரே ஸ்லாட்டில் நடக்குது. இப்போது அவர் இன்று மறைந்திருக்கிறார். mgr என்னைக்கு மறைந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி mgr மறைந்தார். ஆனால் அவருக்கு எதிராக இணை வைக்கப்பட்ட கலைஞரின் மூத்த மகன் மு.க. முத்து அவர்கள் இன்று அவர் வாழ்க்கையில் இயற்கை எய்திய நாள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டுக்கு இடப்பட்ட காலம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? mgr வாழுகிற காலத்திலே அதை வந்து அடைய முடியலை. கலைஞர் தோற்றது எம்ஜிஆரிடம்தான். எம்ஜிஆரிடம் எப்படி தோற்றார், மு.க. முத்து யார் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு இதை பார்ப்போம். நம்ம பொதுவாக வந்து யூனிவர்ஸ் சேனலில் வந்து வன்மத்தோடையோ ஆப்போசிட் சைட்லேயோ நின்று எதையும் பேசுகிறதில்ல. வரலாறை ஆதாரத்தோடு தான் நம்ம வந்து பேசுகிறோம். யாரும் தொட முடியாத ஒரு விஷயத்திலிருந்து அந்த பாயிண்ட்டை அணுகிறோம். அப்படிங்கும்போது இது எந்த இடத்துல இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் எழுபத்தி ஒன்றில் திமுக ராஜினாமா செஞ்சு தேர்தலை சந்திக்கும் போது நூற்றி எண்பத்தி மூணு தொகுதிகள் வெற்றி பெறுறார். வெற்றி பெற்று mgr கேட்ட கேள்வி என்னன்னா, காஷ்மீரில் இதய வீணை படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த படத்தோட ப்ரொடியூசர் யாருன்னு தெரியும், ஆனந்த விகடன் தயாரிப்பும் வேணா லட்சுமணன் வித்வான் அவர்களும் தயாரிக்கக்கூடிய படம். ஆனால் அந்த தேர்தலுக்கு தன்னுடைய உழைப்பையெல்லாம் கொடுத்து வெற்றி பெற்ற பிறகு அவர் ஒரு பதவி கேட்டார், அது கிடைக்கவில்லை. இப்போ கலைஞருக்கு என்ன யோசனை அப்படின்னு கேட்டால், இவன் மினிஸ்டர் பதவி வரை கேட்டான்ல, அப்போ நம்ம வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை கட்சிக்குள் இருக்கலாம். ஆனால் தலைவர் வந்து கலைஞர் தானே. அப்படிங்கும்போது நம்ம கலைஞருங்கிற பேரை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அவங்க ரெண்டு நாள் உருவாக்கப்பட்டவர்கள். மந்திரி குமாரியிலிருந்து சிவாஜி எப்படி பராசக்தியில் உருவாக்கிறீர்களோ அது மாதிரி நாளைக்கு நான் அந்த காணொலி போட போகிறேன். அந்த இதில் வந்து ரொம்ப முக்கியமான காணொலி நாளைக்கு போடுறது வந்து இதில். அப்படி எம்ஜிஆருக்கு எதிராக தன் வீட்டுக்குள்ளேருந்து பதவிக்கு ஆப்போசிட்டாக வந்துடக்கூடாது, நடிப்பில் நம்ம வீட்டுக்குள்ளேருந்து ஒரு ஆளை கொண்டு வந்தானு சொல்லி கலைஞர் நினைத்ததோட விளைவு தான் பிள்ளையோ பிள்ளை. அதில் வந்து எம்ஜிஆருக்கு இந்த தகவலை கொடுக்குறாங்க, கலைஞரின் மகன் சினிமாவில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. கலைஞர் முதலமைச்சர், மீடியா துறை முழுவதும் அரசு கண்ட்ரோலில் இருக்குது. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கண்ட்ரோலில் இருக்கும், இப்போ அரசு கண்ட்ரோலில் இருக்குது. துவக்க விழாவுக்கு வந்து யாரை கூப்பிட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை கூப்பிடுறாங்க. இப்போ mgr நேராக வாரார். கலைஞர் பிள்ளையை வந்து நடிக்கக்கூடிய அந்த முதல் காட்சியை வந்து கிளாப் அடித்து துவக்கி வைக்கணும். அப்போ வரும்போது ஷூட்டிங் அறைக்குள்ளே உள்ள நுழையிறாரு, கூட்டம் கலையுது, அந்த அறையை திரம்பி வைக்க பார்க்காரு. இப்போது மேக்கப் இடத்துல இருக்கக்கூடிய முக்கா முத்துவை வந்து கூட்டிகிட்டு வராங்க.
மோ அந்த அறைக்குள்ளேருந்து அவர் வெளியே வந்து பார்க்கும்போது எம்ஜிஆர் முன்னாடி வந்து நின்ன உடனே எம்ஜிஆர் திகைச்சு போயிட்டாருன்னா உண்மையிலேயே அதை நீங்கள் நம்பித்தான் ஆகணும். இதுதான் உண்மை, இதை எவராலும் மறுக்க முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மினி எம்ஜிஆர் வர்றது மாதிரியே வராங்க. எம்ஜிஆர் மாதிரியே மீசை, எம்ஜிஆர் மாதிரியே தலை, எம்ஜிஆர் மாதிரியே ட்ரெஸ்ஸு, அது நிற்கிற அந்த மாடுலேஷன் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியே ஒரு கோணத்தில் வந்து நின்ன உடனே எம்ஜிஆர் அதிர்ச்சி அடைகிறார். அப்போ அவர் நினைக்கிறாரு, நமக்கு எதிராக கலைஞர் நம்மளை உருவாக்குறாரு அப்படின்னு. ஆனால் மனசில் அதெல்லாம் அவர் வச்சுக்கிடல. அவர் வச்சுக்கிடாமல் என்ன செய்கிறாருன்னா, பூக்கரிகை பிள்ளையோ பிள்ளைக்கும் கிளாப் அடிச்சுட்டு எம்ஜிஆர் பாணி ஒன்று உண்டு, எதையும் வந்து அவர் ஸ்டைலில் செய்கிறது தான் ஒன்று. அப்போது இன்றைக்கி நீங்கள் எல்லாம் விக்ரம் படம் பார்த்தீங்க இல்லையா, விக்ரம் படத்தில் கிளைமாக்ஸ் காட்சியில் ஒன்று வரும். அது கிளைமாக்ஸ் காட்சியில் வர்றதுக்கு பேர் வந்து ரோலக்ஸ் அப்படின்னு ஒரு கேரக்டர் வச்சுருப்பாங்க. அந்த ரோலக்ஸ் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய உலகத்தில் இருக்கக்கூடிய வாட்ச் கம்பெனியோட பேர். அந்த ரோலக்ஸ் வாட்சைத்தான் அது அன்னைக்கு விலை கூடுனது. நான் வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு ஐந்து ஆண்டு ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு வரை அந்த வாட்சி தான் நானும் போட்டிருந்தேன். எங்கள் அண்ணன் எனக்கு கொடுத்த வாட்சி அது, அதுவும் நான் தான் போட்டிருந்தேன். அது கோல்டு கலரில் விலை கூடுன அது வாட்சி. அது கோல்டில் ஒரு இது வச்சுருப்பாங்க, உள்ளுக்குள்ளே பின் வச்சுருப்பாங்க. இன்றைக்கும் அதை நான் பத்திரமா என் பீரோவில் வச்சுருக்கிறேன். அந்த ரோலக்ஸ் வாட்சியை வந்து அது முக்கா முத்துக்கு பரிசீலிச்சிருக்காரு. பரிசீலிச்சுட்டு வாழ்த்தி விட்டுட்டு செல்கிறார். சரி, படம் முடியுது. படங்கள் எல்லாம் எல்லாமே போட்டாங்க, வச்சுட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகக்கூடிய கட்டம் வரும்போது அந்த வெர்ஷன் வந்து பார்க்குறாங்க. வெர்ஷன் பார்க்கும்போது இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய அந்த டைட்டில் பாடல்களும் கேரக்டரும் ஆடலும் பேசுகிறதும், அந்த கேரக்டர் இருக்கு இல்லையா, கேரக்டர் பேசக்கூடிய உருவாக்குற விதம் இருக்கு இல்லையா, எம்ஜிஆரோட ஃபார்முலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபார்முலாவில் நடித்து அப்படியே இருக்கு. அப்படியே எம்ஜிஆர் ஒரு படம் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு படத்தை எடுத்து எம்ஜிஆருக்கே காட்டினாங்க. அதுதான் சிக்கல். அவர் பார்த்தாரு, முகம் இறுகியது, நமக்கு எதிராக ஒன்று நடக்குங்கிற பிரச்சனை அவருக்கு உருவாகுது. அதை நல்லா கண்டுக்கிறாரு. தேட்டர் வாசலில் பார்க்குறாப்புல, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, முத்தமிழ் செல்வன் முக்கா முத்து ரசிகர் மன்றம் ஒரே நாளில் தோன்றப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தேட்டர்கள் கலைபுரம் செய்யப்படுகிறது. இதையெல்லாம் பார்த்துட்டு எம்ஜிஆர் அமைதியாக வெளியே போகிறார். அவ்வளோதான் நடக்கும். இப்போ ஒரு காப்பி ஒன்று நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னது? மெடிக்கல் மினிஸ்டர் கேட்டார் இல்லையா, அதுதான் உங்களுக்கு. அப்போ தனக்கு போட்டி இணை வச்சாச்சு. இப்போ சர்வ அதிகாரம் நம்ம கையில் இருக்குது. நம்ம வீட்டு பிள்ளையை உருவாக்கணும்னு நினச்சிக்கல தப்பே இல்லை. அது உங்கள் பிள்ளைய உங்கள் பிள்ளையாக உருவாக்கியிருக்கணும். இன்னொருத்தரோட மாடுலேஷனில் உருவாக்குனது தான் தப்பு. மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கட்சியை வச்சு என்ன செய்ய முடியும்? ரஜினிகாந்தாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மீடியா விளம்பரம் கொடுத்து போன மாதம் ரிலீஸ் ஆன தக் லைஃப் இரண்டே நாளில் தேட்டரை விட்டு ஓடி போச்சு.
அது எவ்வளவு பெரிய மீடியாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இல்லைன்னா தூக்கி குப்பையில் விட்டுருவாங்க. எம்ஜிஆர் மாதிரியே வர்றதுக்கு அதுக்கு எம்ஜிஆர் படமே பார்த்துடலாமே அப்படிங்கிறதுக்கு. அப்போ அவரோட நடித்த படம், மு.க.முத்து நடித்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, சமையல்காரன், அணையா விளக்கு, இங்கேயும் மனிதர்கள் அப்படின்னு பல படங்கள் கொண்டு வராங்க. எல்லாமே அவுட் ஆயிடுது. சரி, நம்ம சினிமாவை பற்றி இப்போ வேண்டாம், நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்கிறோம். இதோட விளைவு, மு.க.முத்து இருக்கார் இல்லையா, அவர் சினிமாவில் தோன்றியதோட விளைவு என்னாச்சுன்னா, கலைஞர் எம்ஜிஆருக்கு ஆப்போசிட்டாக கொண்டு வரணும்னு நினச்சது அவர் மரணம் வரை மறக்க முடியாத சம்பவத்துக்கு காரணமாக அதுவும் அமைஞ்சது. பல சம்பவங்கள் நீங்கள் இந்த விஷயத்தோட பார்க்கும்போது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மு karunanithi என்கின்ற பெயருக்கு முன்னால் இருக்கக்கூடிய, இன்றைக்கி சொல்கிறோம் இல்லையா, கலைஞர் மு கருணாநிதினு போடுறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி டாக்டர்னு ஒரு பட்டம் போடணும். டாக்டர் கலைஞர் அப்படித்தான் நாங்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருப்போம். அந்த காலங்களில் வந்து நாங்கள் ரொம்ப பெருமையாக பேசுவோம். அந்த டாக்டருங்கிற பட்டம் வந்து யார் கொடுக்குறான்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம் கொடுக்குது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் இந்த பட்டத்தை கொடுக்குற போது அதை வந்து ஆப்போசிட் நிலையிலிருந்து எதிர்த்தவங்க யாருன்னா கம்யூனிஸ்ட் இயக்கமும் காங்கிரஸ் இயக்கமும். அதிலிருந்து உருவானவங்க தான் இன்றைக்கி இருக்க தமிழறிவு மணியனை இப்போ தட்டி விட்டோன்னா பத்து மணி நேரம் கூட பேசுவாப்புல அந்த சம்பவத்தை பற்றி. அதில் உதயகுமார் கொலை வழக்குன்னு ஒன்று இருக்குது. அதை கடைசியில் வாபஸ் வாங்கினாங்க. அடையாளமே காட்ட முடியாத அளவிற்கான ஒரு மாபெரும் பிரளயமாக நடந்தக்கூடிய மாணவ புரட்சியாக அதை மாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அது திமுக வந்து அதை சரியாக பண்ணது. அந்த விளைவு இருக்கு இல்லையா? இப்போ ஏன் காரணத்தோடு தான் சொல்கிறேன். இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்போது காங்கிரஸ்லேருந்து ஒரு பொதுக்குழு நிறைவேற்றி என்ன பண்ணுறாங்கன்னா, திமுகவை அழிப்பதற்கும் இந்த ஆட்சியை அகற்றுவதற்கும் அவங்க முயற்சி செய்கிற போது அப்போ எடப்பட்ட டயத்தில் திருப்பியும் வார எம்ஜிஆர் மெடிக்கல் மினிஸ்டர் கேட்டார் இல்லையா? மெடிக்கல் மினிஸ்டர் கேட்கும்போது நாவலரும் மாதவனும் என்ன செஞ்சாங்கன்னா, அமைச்சராக இருக்கக்கூடிய நாவலரும் நெடுஞ்செழியனும் மாதவன் இருந்தார், தொழிற்சங்க மிகப்பெரிய தலைவர் அவர் வந்து. இந்த இரண்டு பேர் பெயரில் தான் எம்ஜிஆர் அமைச்சராக ஆக வேண்டும் என்று சொன்னால் சினிமாவில் நடிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அதில் வந்து ஒரு காரணமாக இருந்துச்சு இல்லையா? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, முதலமைச்சராக கலைஞர் இருக்கிறார். இன்றைக்கு மறைந்த மு க முத்து அவர்கள் கதாநாயகனாக நடிக்கிற படத்துக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய கலைஞர் எப்படி வசனம் எழுதலாம்? அதுவும் சினிமா தானே. மக்கள் முட்டாள் இல்லை. இந்த கேள்வியெல்லாம் மதியழகனாகிய நான் கேட்கிறேன். நீங்கள் எப்படி சினிமாவுக்கு வசனம் எழுதுறீங்க? அப்போ தப்பு தானே அது. அப்போ அந்த காலத்தில் எம்ஜிஆர் இதை யோசிக்காமல் இருப்பாப்லையா? அப்போ அமைச்சர் பதவி கேட்கும்போது நீங்கள் அமைச்சர் பதவி கொடுத்துருக்கணும்ல. அப்போ உங்கள் மகனுக்கு நீங்கள் உட்காந்து கதை வசனம் எழுதலாம். ஆனால் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அமைச்சராகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? முதலமைச்சராக இருக்கக்கூடிய நீங்களே கதை வசனம் எழுதும்போது இதுதான் எம்ஜிஆர் மனதில் ஏற்பட்டக்கூடிய மாற்றம். அது மு.க.முத்து அவர்களும் அதற்கு காரணமாக இருந்தது. அதை நினைவுபடுத்துகிறேன் நான். ஆனால் அந்த மு.க.முத்து அவர் வந்து வெளியே வராங்க இல்லையா, அதுக்கு பிறகு தஞ்சாவூரில் நடக்கக்கூடிய பொதுக்குழுவுக்கு கூட எம்ஜிஆர் போகலை, கடிதத்தை தான் கொடுத்து விட்டார். துவங்கிருச்சு அங்கேருந்தே. இந்த இந்த அரசியல் இந்த வரிசையிலிருந்து அரசியல் பேசினா இதோட நீட்சியாக வரக்கூடிய வரலாறே மணிக்கணக்கில் என்னால் பேச முடியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யார் யார் பார்வையில் எப்படி சொல்லலான்னு இது ஒரு காரணமாக இருந்தது. ஆனால் மு.க.முத்து வந்து ஒரு ஒரு கெட்ட நேரம். நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறது கொஞ்சம் பொறுத்துக்கிடணும், ஏன்னா எனக்கு இந்த வார்த்தைகளில் உடன்பாடு இல்லை. ஆனால் அவருக்கு ஏற்பட்ட அந்த நேரம் இருக்கு இல்லையா, நான் இப்போ ஏன் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் கலைஞருக்கு டாக்டர் டாக்டர் பட்டம் கொடுத்ததும் உதயகுமார் மரணத்தை இங்கே பேசினேன் இல்லையா, இது தமிழ்நாடு முழுவதும் தீப்பிடிச்சி எரிகிற நேரம். பற்ற வச்சு எரிஞ்சு உள்ள இந்தியாவே கலகலத்து இராணுவம் வந்து துப்பாக்கி சூடு நடத்தக்கூடிய பிரச்சனை. அந்த பிரச்சனை நீங்கள் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். மூக்காமுத்துவோட கெட்ட நேரம் என்ன தெரியுமா? அதை எதுக்கே இப்போ நீ சொல்கிறேன்னு கேட்கலாம். இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நேரத்தில் தான் மு.க.முத்து நடித்த படம் வெளியே வருது. எப்படி இருக்கும்? ஃபெயிலியர். அதோடு சேர்த்து என்னாச்சு, எம்ஜிஆர் மாதிரியே நடிக்க வரக்கிறான் கலைஞர். கலைஞருக்கு ஏற்கனவே எதிர்ப்பு இருக்கு இல்லையா, கடுமையான அரசியல் ரீதியாக இருக்குது. இங்கிட்டு எம்ஜிஆர் மாதிரியே வேஷம் போட்டு நீங்கள் நடிக்க வச்சு அது ஒரு பாட்டு பாடுறாங்களே, என்ன மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, அதை டியூனாக போட்டால் இதில் காப்பிரைட் விழுந்துடும், அதனால் நம்ம அதை சொல்லக்கூடாது. நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோங்கிற பாட்டு. எம்ஜிஆருக்கு தத்துவ பாடல்கள் போடுறது மாதிரி பெரியார் அண்ணா படத்தை காட்டி அதே மாதிரி ஒரு பாடல்கள் ஒரு சைடு, இந்த சைடு மூன்று தமிழ் தோன்றியது முன்னிடமோ நீ மூவேந்தர் வழிவந்த மண், அழகான டியூனு. நான் சில நேரங்களில் கலைஞர் தொலைக்காட்சி எப்பயாவது பார்க்குற நேரங்கள் என்ன ஆகும்னா, இந்த கலைஞர் தொலைக்காட்சி உருவான பிறகு தான் மூக்கா முத்துங்கிற ஒரு கேரக்டர் சினிமா பிடிச்ச நடித்த விஷயங்கள்லாம் எங்களை மாதிரி. ஏன்னா எனக்கு சினிமாலாம் ரொம்ப பார்க்குற பழக்கம் கிடையாது, நான் பார்த்ததே கிடையாது அந்த படத்தெல்லாம், இன்றைக்கு வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் அவர் நடிக்கக்கூடிய அந்த பாட்டும் டியூனும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகாக இருக்கும், அவ்வளோ அப்படியே எம்ஜிஆர் மாதிரி தான் இருக்கும். அப்போ மக்கள் என்ன நினைப்பான், நடந்துச்சு இல்லையா? ஆனால் எம்ஜிஆர் நினைத்தது மாதிரியே மு.க.முத்து தோல்வி அடைந்து விட்டார் திரைப்படத்தில். எம்ஜிஆருக்கு இதராக நிகராக ஒரு நடிகரை கலைஞரால் உருவாக்கவே முடியவில்லை. எம்ஜிஆருக்கு நிகராக ஒரு தலைவரை கலைஞரால் உருவாக்கவே முடியவில்லை. ஏனெனில் கலைஞருக்கு எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரை கலைஞர் முதலமைச்சராக முடியாது. அதையும் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ மு.க.முத்து அவர் எப்படி இருந்தார்? உள்ளே வந்தார்.
தோத்துட்டு தன்னோட அப்பா கூட கோவிச்சுக்கிட்டு நேரடியாக mgr வீட்டுக்கே போன வரலாறு உண்டு. mgr சத்தம் போட்டு அவரை வந்து வெளியே திருப்பி கலைஞர்கிட்டே அனுப்பி வச்சிருக்கிறாரு. இப்படியெல்லாம் நீ கோவப்பட்டு வரக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிட்டார். ரொம்ப குடிப்பழக்கம். ஏன் கலைஞர் இறந்ததுக்கு கூட அவர் வரலங்க, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கலைஞர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறந்த பொழுது அந்த கர்ம நிகழ்ச்சி மூத்த மகன் தான் கொல்லி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொல்லி வைக்கிற அந்த சடங்கு இருக்குன்னுலாம் கலைஞருக்கு கிடையாது, செய்யலை, அது வேற. ஆனால் மூத்த மகன் வந்து நிற்கணும் இல்லையா, மூத்த மகன் வரல. ஏன்னால் கலைஞரின் முதல் மனைவியோட பிள்ளை மு.க.முத்து. அந்த முதல் மனைவிங்கிறது யார் தெரியுமில்ல? கலைஞரோட முதல் மனைவி யாருன்னு தெரியணுமில்ல? மூக்காமுத்தோட அம்மா யாருன்னு தெரியுமில்ல? தஞ்சை ஜெயராமன்கிற நாதஸ்வர கலைஞர், மிகப்பெரிய கலைஞர், தமிழ்நாட்டில் ஈடு இணை இல்லாத ஒரு கலைஞரோட அவரை அறியாதவர்கள் திரைத்துறையிலும் கிடையாது, கலைத்துறையிலும் கிடையாது. அப்பேற்பட்டவரோட மகளைத்தான் இவர் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அதான் சிவகாம சுந்தரி. அந்த புள்ள வந்து அது மு.க.முத்து இறந்த பிறந்த பொழுதே அது இறந்துருச்சு அந்த அம்மா. அதனால் அதுக்கு பிறகு வேறு மூக்காமுத்தோட அம்மா வேறு, ஸ்டாலின் அழகிரி அம்மா வேறு, கனிமொழி அவரோட அம்மா வேறு, இது வேறு. ஒரு அப்பா மூணு அம்மா, இவங்க எல்லாருக்குமே தனித்தனி அம்மா. அதையும் இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் கடைசியாக இன்றைக்கி m.k.Stalin அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவர் மறைந்ததுனால தான் இன்றைக்கி மீடியாக்களோட வெளிச்சம் வருது, நம்மளும் அரசியலை வந்து பேசுகிறோம். ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா கலைஞருக்கு ஆப்போசிட்டாக இவர் வந்து நடவடிக்கை எடுத்து என்ன ஆகிட்டார்னா நேராக ஜெயலலிதா மாட்டே போயிட்டாப்புல, admk க்கு போய். அந்த அம்மா அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்துச்சு. அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்து ஏன் admk உறுப்பினராக கூட ஆகிறது கூட அவர் உள்ளே போயிட்டார். அந்த அவ்வளவு கெடுபிடிகளும் மு.க.முத்து இதுகள். கடைசியில் என்னாச்சு பாருங்களேன், நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட்டு தான், எம்ஜிஆருக்கு எதிராக உருவாக்கப்பட்ட கலைஞரின் பிள்ளை எம்ஜிஆரின் குடும்பத்தோடையே எம்ஜிஆரின் உருவாக்கிய கட்சியோடையே அது அடங்கியது என்கிறது தான் வரலாற்று உண்மை. அது அதெல்லாம் இருக்கட்டும், அரசியல் குடும்பம் இருக்கட்டும். இன்றைக்கி அவர் மறைஞ்சிருக்கிறார். எல்லா தலைவர்களும் வாழ்த்து சொல்கிறார். அவருக்கு திரைத்துறையில் கிடைத்த ஏமாற்றத்தை தாண்டி, குடும்ப வாழ்க்கையில் கிடைத்த ஏமாற்றத்தை தாண்டி, அவருடைய பொது உலக்கம் சற்று குறைவாக இருந்தாலும் அவருடைய இறுதி காலத்தில் அவருடைய தந்தையார் இருந்த கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆளுங்கட்சியாக இருந்ததுனால அவருடைய மரண நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, இது மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. எல்லா தலைவர்களுடைய இரங்கலோடும் எல்லா புகழோடும் இந்த மண்ணுக்குள் அவர் மறைத்து வைக்கப்படவிருக்கிறார். அந்த இதில் முக்கா முத்துவோட கலைஞரின் மூத்த பிள்ளையோட மகனோட உடல் நாளை அடக்கம் செய்யப்படுகிறது. அவர் நினைவுகளை பதிவு செய்ததில் Mathi Universe பெருமைப்படுகிறது தோழர்களே. நன்றி, வணக்கம்.